திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மன்னச்சநல்லூர் திருப்பட்டூர்ன்ற ஊரில் பிரம்மபுரீஸ்வரர் கோயிலேருந்து சுமார் ஒரு இரண்டு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் தான் இப்போ நம்ம இருக்கோம். அந்த கோயிலுடைய இந்த வெளிப்புற சுற்றுச்சுவரில் வந்து பார்த்தீங்கன்னா பல கருங்கற்களையும் இந்த மணற்கற்கள்னு சொல்லப்படுற மணற்கற்களையும் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த கோயிலில் நம்ம பெரும்பாலான கோயில்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு சின்னங்களை நம்மளால் பார்க்க முடியும். அதிகபட்சம் சில சின்னங்களையும் கல்வெட்டுகளையும் தான் பார்க்க முடியும். ஆனால் இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மீன் சின்னம், பாம்பு, மீன், பாம்பு, முதலைன்னு பல நுண் உயிர்களுடைய சின்னங்களை வந்து இங்கே வந்து பொறிச்சிருக்காங்க. இங்கே நான் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். நமக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மீன் இருக்கும். அதே மாதிரி இரு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இது பாம்பு மாதிரியும் இருக்காது. நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். இது பாம்பு மாதிரியும் இருக்காது. வித்தியாசமான ஒரு வடிவமைப்பில் தான் இந்த இந்த கோயிலுடைய சுற்றுச்சுவரில் வந்து சின்னங்கள் இருக்குது. நம்ம எல்லாத்தையும் நான் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த கோயிலில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி சின்னங்கள் உள்ள மட்டும்தான் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. வெளியிலையும் அதே மாதிரி ஏகப்பட்ட சின்னங்களை வந்து பொறிச்சிருக்காங்க. அங்கெல்லாம் காமிக்கிறேன் பாருங்க. புலி சின்னம், மீன் சின்னம், புலி சின்னம், அதே மாதிரி முதலையோடைய சிற்பம், ஏகப்பட்ட சிற்பங்களை வந்து அதாவது சின்னங்களை வந்து இந்த இந்த கோயில் முழுக்கவே நம்மளால் பார்க்க முடியுது. எதுவும் கல்வெட்டு இருக்குமான்னு பார்த்தேன், ஆனால் கல்வெட்டுகள் எதுவும் இல்லை. ஒருவேளை கீழே இருந்திருக்கலாம். முதல்ல இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீனுக்கு பின்னாடி ஒரு மீன் வந்து பின்தொடர்ற மாதிரியும், அதுக்கப்புறம் இந்த சைடு ஒரு மீன் வந்து எதிர்புறமாக பார்த்துட்டு இருக்க மாதிரியும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காமிக்கிறேன் பாருங்க. இந்த இடத்துல புலியோடைய இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இரண்டு புலி, அதுக்கு பக்கத்தில் ஒரு மான் இருக்கிற மாதிரி இங்கே ஒரு சிற்பம் இருக்கும். இது இந்த இந்த மதில் சுவர் முழுக்கவே இந்த மாதிரி சிற்பங்கள் இருக்கு. நான் முழுக்கவே உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க.
சின்சான்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யானையோ யானைக்கு பின்னாடி ஒருத்தர் ஒரு மனிதர் நிற்கிற மாதிரி இங்கே ஒரு சிற்பம் இருக்கும். இது இது ஃபுல்லாகவே இருக்குங்க. இங்கே பாருங்க, இந்த மதில் சுவர்லேருந்து நான் வரேன். இங்கே பாருங்க, இங்கே ஒரு மீன் சின்னம் இருக்கா, இங்கே ஒன்று, இங்கே ஒரு மீன் சின்னம், இங்கே ஒரு மீன் சின்னம் இருக்கு பாருங்க. வெவ்வேறு வடிவிலான மீன் சின்னங்களை நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரி அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இது எல்லாமே மீன் சின்னங்கள். அதே மாதிரி இங்கே பாருங்க, ஒரு யானையோடைய காலை வந்து ஒரு முதலை வந்து கடிக்கிற மாதிரி இங்கே ஒரு சிற்பம் வந்து வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க பாருங்க. ஒரு யானையோடைய காலை வந்து ஒரு முதலை வந்து கடிக்கிற மாதிரி ஒரு சிற்பம் இங்கே இருக்கும். வாங்க அப்படியே சுற்றி பார்ப்போம். இங்கே ஒரு மீன் சின்னம் இருக்குது. இங்கே பாருங்க, இது இது என்னன்னா, இது நம்ம தேய்பிறையிலேருந்து இந்த மூன்றாம் பிறை சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இங்கே ஒரு வடிவமைச்சிருக்காங்க பாருங்க. நிலா நிலாவுனுடைய இது மாதிரி இங்கேயும் இருக்கும், அதே மாதிரி வெளியிலையும் இருக்கும். நிலாவுடைய அரைவட்ட நிலா. இங்கே பாருங்க, இந்த சிற்பத்தை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். ஒரு யானை மேலே ஒருவர் வந்து உட்கா அமர்ந்திருக்கிற மாதிரியும், இங்கே ஒரு அம்மா வந்து ஏதோ குடிக்கிற மாதிரியும் வந்து ஒரு சிற்பத்தை வந்து வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க பாருங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இங்கே பல பல விஷயங்களை வந்து இந்த மாதிரி சிற்பங்கள் மூலமாக சொல்ல வந்திருக்காங்க போல். இங்கே பாருங்க, இங்கே ஆனால் அதிகமாக கல்வெட்டுகளை பார்க்க முடியல. இந்த மாதிரி சிற்பங்களை நம்மளால் அவ்வளோ அழகாக பார்க்க முடியுது. கீழேயுமே இங்கே பாருங்க, கீழேயும் மீன் இருக்குது, சுற்றியுமே இருக்குங்க. இங்கே இதை பார்த்தீங்கன்னா பாம்பு, ஒரு பாம்பு இருக்கிற சிற்பத்தை நம்மளால் பார்க்கலாம். அது வந்து மீன். இது பாருங்க முதல்ல. இது மாதிரி ஏகப்பட்ட சிற்பங்கள் இந்த கோயிலில் இருக்குது. அதே மாதிரி இங்கே ஒரு மானுடைய சிற்பம் வந்து வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க சந்திரன், அதுக்கு பக்கத்தில் ஒரு நாய், அந்த காலத்தில் உள்ள ஒரு நாயுடைய சிற்பமும் இங்கே இருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்க, இது கொஞ்சம் சிதலமடைஞ்சிருக்கிறதுனால யானையாக இருக்கலாம். ஆனால் யானையாக குரங்கான்னு தெரில. ஏன்னா வால் கொஞ்சம் பெருசாக இருக்குது, ஆனால் மூக்கு வேற மாதிரி இருக்குது. முதலையோடைய சிற்பம். வாங்கம்மா. ஆ அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு மயில் வந்து ஒரு பாம்பை வந்து கொத்தி இருக்கிற மாதிரி இந்த இடத்துல ஒரு சிற்பம் இருக்கு பாருங்க. அப்புறம் இங்கே ஒரு சிற்பம் இருக்குது. இது என்ன சிற்பம்னு தெரில. மேலே இந்த இந்த கல் வந்து ரொம்ப பழமையான கல். இது வந்து இந்த கல் பிற்காலத்தில் செய்யப்பட்ட கல். ஆனால் இந்த கல் வந்து ரொம்ப ரொம்ப பழமையான கல். ஏன்னா இது வந்து மணற்கற்கள்னு சொல்லுவாங்க, மணற்கற்கள். அந்த மணற்கற்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா மீன் சின்னம் பொறிக்கப்பட்டு உள்ளதை நம்மளால் பார்க்க முடியுது. இங்கே ஒரு மீன் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு மீன் இருக்குது பாருங்க.
கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு யானையும் குதிரையும் நேருக்கு நேரு பார்த்துருக்கிற மாதிரி ஒரு சிற்பம் இருக்கும் இந்த இடத்துல. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, சந்திரனும் அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு பாம்பு இருக்கு. இங்கே பாருங்க. ஆ, அப்படி எப்படிங்களா? இந்த சுற்றுச்சுவரை நம்ம சுற்றிட்டு வரப்பே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மீன் சின்னத்தை நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. அதே மாதிரி பல பல உயிரினங்களுடைய சிற்பங்கள், அதாவது சுற்றுச்சுவரில் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த இடத்துல ஒரு வித்தியாசமான ஒரு சிற்பம் இருந்துச்சு, அதை தான் உங்களுக்கு தெரியப்படுத்த போகிறேன். இது என்னன்னா ஒரு ஒரு புடைப்பு சிற்பம், ஒரு புடைப்பு சிற்பம் தான் இருக்குது. ஆனால் இது என்ன உருவன்றதை நம்மளால் தெரிய தெரிஞ்சிக்க முடியல. ஏன்னா இது அப்படி தான் இருக்குது. ஒரு ஒரு சின்ன ஒரு கல்லில் ஒரு புடைப்பு சிற்பம் மாதிரி வடிவம் பண்ணியிருக்காங்க. அதற்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா மீன் சின்னம் இருக்குது. இந்த மீன் சின்னங்களே பல மீன் சின்னங்கள் உண்டு, பல மன்னர்களை குறிக்கும். அதில் இந்த மாதிரி மூக்கு வந்து, அதாவது யாழி வடிவ வடிவிலான மீனை வந்து எங் யாரை குறிப்பிடுவாங்கன்னா தென்காசி பாண்டியர்களை வந்து குறிப்பிடுவாங்க. அப்படி தான் இங்கே யாழி வடிவிலான மீன் சின்னமும் இருக்குது. அதற்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு புடைப்பு சிற்பத்தில் இது என்ன உருவம்னா நம்மளால் தெரியல. ஆனால் இங்கே இந்த சுற்றுச்சுவர்லேயே இந்த ஒரு சிற்பம் மட்டும்தான் புடைப்பு சிற்பமாக வெளியில் வந்திருக்கு. இந்த கோயிலில் கருங்கல்லும் பயன்படுத்தியிருக்காங்க, கிரானைட் கல்லும் பயன்படுத்தியிருக்காங்க. அது இல்லாமல் மணற்கற்களும் இந்த இடத்துல வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்கு பக்கத்துலேயே பிரம்மபுரீஸ்வரர் கோயில் தெரியும் உங்களுக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்ச கோயில் பிரம்மபுரீஸ்வரர் கோயில். ஆனால் இந்த கோயில் பல பேருக்கும் தெரியாது. ஆனால் இந்த கோயிலில் இவ்வளோ அற்புதங்கள் இருக்கிறத நாங்கள் உள்ளே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் எங்களால் தெரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. ஆ அப்படியே உள்ள போவோம். பூ மட்டும் இருக்கும் பாருங்க. இது வந்து நம்ம கோயிலுக்கு உள்ளே பார்த்தோம். இவ்வளோ நேரம் நம்ம வந்து கோயிலுக்குள்ளே பார்த்தோம். அடுத்து நம்ம கோயிலுக்கு வெளியில் உள்ள சுவற்றில் என்னென்ன சிற்பங்கள் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இந்த கோயிலுடைய தல வரலாறு வந்து இதில் போட்டிருக்காங்க.
யானை அபிஷேகம் பக்கம் சூரியன், ஒரு பக்கம் சந்திரன்.
ஒரு பக்கம் சூரியன் சந்திரனா?
சந்திரன் ஆறு மாத காலம் ஆறு காலம் இதில் போட்டிருக்க அந்த தசாவதாரங்கள் அவர் சுற்றி பார்த்தீங்கன்னா இருக்கும்.
Okay okay. ஆ ஆமாம் ஆமாம்.
பிருந்தாவனம் சுற்றி பார்த்தீங்கன்னா இதுதான் வியாக்கிரபாத மகர்ஷி,
இது ஆ
மத்ஸ்யாவதாரம், கூர்மாவதாரம், சுற்றி பார்த்தீங்கன்னா தசாவதாரங்களும் இருக்கும்.
ஓ தச பத்து அவதாரங்களும் இருக்கு.
இது வந்து பத்து அவதாரம் பிருந்தாவனமாக இருக்கிறதுனால இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த தேவேந்திரன் தீர்த்தத்தை கொண்டு வர காட்சி சொன்னேன் இல்லையா?
ஆ ஓ ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தேவேந்திரன் தீர்த்தத்தை கொண்டு வர காட்சி அப்படி இருக்கும்.
பரவாயில்ல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பத்து அவதாரங்களையுமே வந்து முன்னாடி வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க.
தேவேந்திரன் தீர்த்தத்தை கொண்டு வர.
ஆ இங்கே வந்து யானையோட இந்த இடத்துல ஒரு இலையினுடைய சிற்பம். இங்கேயும் ஒரு எதிர் பக்கத்துலேயும் ஒரு இலையினுடைய சிற்பம். இங்கே பாருங்க. இதை நான் சுற்றிட்டு வந்துடுவா. இப்போ நம்ம கோயிலுக்கு வெளியில் வந்துட்டோம். வெளி ஆ உட்காந்துருங்க. இந்த கோயிலுக்கு வெளியில் வந்துட்டோம். இந்த கோயிலினுடைய வெளி வெளி சுற்றுச்சுவர்லேயே வந்து பார்த்திங்கன்னா பல சிற்பங்களை நம்மளால் பார்க்கலாம். அதில் நான் அப்படியே ஒன்று ஒன்றா காமிச்சிட்டு வரேன் பாருங்கள். இதுக்கு முன்னாடி ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு சிற்பத்தை நம்மளால் பார்க்க முடியுது. இது வந்து ஆஞ்சநேயர் உருவம் மாதிரி தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. பாருங்கள், ஆஞ்சநேயர் உருவம் மாதிரி தான் இருக்குது. அப்புறம் இங்கேயுமே ஒரு சிற்பத்தை பார்க்கலாம். இது இது மட்டும் இல்லை, இதே சுற்றுச்சுவரில் பாருங்கள், உள்ளே நம்ம எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி இங்கே வெளிப்புறத்துலேயும் ஏகப்பட்ட சிற்பங்களை வந்து நம்மளால் பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், மேலே ஒருவர் அமர்ந்திருக்கிற மாதிரி, ஒரு பெண் அமர்ந்திருக்கிற மாதிரி, உடை இல்லாமல் அமர்ந்திருக்கிற மாதிரி ஒரு சிற்பம் இருக்கும். பெரும்பாலான இடங்கள்ல இரண்டு மீன் சின்னம் இருக்கும், அதுக்கு நடுவில் வந்து பூ இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு புலி சின்னம் இருக்குது, அதற்கு நடுவில் வந்து பூ இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே கீழே வந்து ஒரு புலி இருக்கும்.
இங்கே சிற்பங்கள் இருக்குது. அப்படியே இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலினுடைய தீர்த்த குளம், தீர்த்த குளம் வந்து இந்த கோயிலினுடைய தீர்த்த குளம் இதற்கு பக்கத்திலேயே இருக்குது. அவ்வளோ அற்புதமானது. நம்ம பிரம்மபுரீஸ்வரர், அதாவது திருப்பட்டூரில் இருக்கிற பிரம்மபுரீஸ்வரர் கோயிலை வந்து பல பேருக்கும் தெரிஞ்சிருக்கும், பலரும் வந்துட்டு போயிருப்பீங்க. ஆனால் இங்கே இருக்கிற அதே பிரம்மபுரீஸ்வரர் கோயிலேருந்து சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற இந்த காசி விஸ்வநாதர் கோயிலை வந்து பல பேருக்கும் தெரியாது. இந்த கோயிலில் ஏகப்பட்ட சிற்பங்களையும் சின்னங்களையும் நம்மளால் பார்க்க முடியும். அதான் நம்ம உள்ளே எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் இங்கேயும் வெளியிலையும் நம்மளால் பார்க்கலாம். இது எல்லாமே சின்னங்கள் தான். இங்கே இங்கே பாருங்கள், இங்கே மிகப்பெரிய ஒரு மீன், அதனுடைய பற்கெல்லாம் நம்மளால் அவ்வளோ அழகாக பார்க்க முடியுது. அதே மாதிரி செதில்களையும் நம்மளால் பார்க்க முடியுது. நம்ம பார்த்த இந்த மீன்கள்லேயே வந்து இந்த மீன் தான் வந்து ரொம்பவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் வடிவமைப்பு செய்யப்பட்டிருக்கு. அப்படியே நம்ம இந்த கோயிலினுடைய பின்னாடி சுவருக்கு வந்துட்டோம். இதனுடைய பின்புறத்துலேயும் வந்து பார்த்திங்கனாலும் உங்களுக்கு ஏகப்பட்ட சிற்பங்களையும் நம்மளால் பார்க்க முடியுது. ஏகப்பட்ட சிற்பங்கள்ங்க, ஒரு சிற்பம் ரெண்டு சிற்பம் இல்லை, ஏகப்பட்ட சிற்பங்கள் இருக்குது. இங்கே பாருங்க, இதை பாருங்கள். இது வந்து ஒரு யானையா பன்றியான்னு தெரியல, ஆனால் இங்கே பாருங்கள், இதுக்கு கீழேயும் சின்னம். இங்கே ஒருவருடைய முகம் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வ இந்த இந்த பார்த்தீங்களா, இந்த ஒரு முட்டு மாதிரி இருக்குல்ல, இது வந்து பல இடங்கள்ல அங்கங்கே வச்சுருப்பாங்க. இது வந்து யானை வந்து முட்டிடக்கூடாதுன்றதுக்காக வைப்பாங்க. ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் இது இருக்குது இந்த கோயிலில். இங்கே பாருங்க, இரண்டு மீன், இரண்டு மீனுக்கு நடுவில் ஒரு முட்டு மாதிரி வச்சுருக்காங்க. மேலே புலி சின்னத்தை நம்மளால் பார்க்க முடியுது பாருங்கள். இது வந்து இந்த கோயிலுடைய பின்புறம். அப்படியே பின்புறம் வந்துட்டோம். பின்புறம் சுற்றுச்சுவர் தான். இது சைடு. இந்த இடத்துல பாருங்கள், வேறு எங்கேயும் பார்க்க முடியல. இந்த இடத்துல மட்டும் ஒரு முட்டு மாதிரி ஒரு அமைப்பு. பின்னாடி நம்ம பார்த்தோம், அந்த சைடில் இல்லை, இங்கே ஒன்று இருக்குது. இந்த இடத்துல தான் ஒரு சிற்பத்தை நம்மளால் பார்க்க முடியும். ஒரு பெண் வந்து குனிந்து இருக்கிற மாதிரியும், அதுக்கு பின்னாடி ஒரு ஆண் நிற்கிற மாதிரியும், அதற்கு பின்னாடி ஒருவர் நிற்கிற மாதிரியும் இங்கே வந்து ஒரு சிற்பம் இருக்கும். இந்த சிற்பம் தான் வெளிப்புற சுற்றுச்சுவரில் இந்த சிற்பம் தான் ஒரு வித்தியாசமான ஒரு சிற்பம்னே சொல்லலாம். இந்த இடத்துல அமைக்க அமைக்கப்பட்டிருக்குது.
அங்கேயும் ஒரு பெண் அமர்ந்திருக்க மாதிரி ஒரு சிற்பம் இருக்குது பாருங்கள். ஏகப்பட்ட சிற்பங்கள் இருக்குங்க இங்கே. கண்டிப்பாக அனைவரும் வந்து பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இந்த கோயிலை வந்து வெளியில் இந்த கோயிலை உள்ளே பார்த்துட்டு மட்டும் போயிடாதீங்க, வெளியில் இருக்கிற எல்லா சிற்பங்களையும் பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்கள், மேலே ஒரு யானையும் ஒரு மாடும் வந்து இருக்கிற மாதிரி ஒரு சிற்பம். மேலே நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. அங்கே இருக்கா, அங்கே இருக்கா. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சிற்பத்தை பாருங்கள் மேலே. அதற்கு மேலே அந்த யாழியோடைய மீன், யாழி மீன் சொல்லப்படுற அந்த மீனுடைய வடிவம் மேலே இருக்குது. அப்படியே நம்ம இந்த கோயிலை அப்படியே நம்ம சுற்றி வந்துட்டோம். இந்த இடத்துல ஒரு வட்டம் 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 வட்டமாக வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. அந்த காலத்து மன்னர்களும் முன்னோர்களும் வந்து பார்த்திங்கன்னா சிற்பங்களை சும்மா போன போக்குக்கு வந்து வடிவமைப்பு செஞ்சுருக்க மாட்டாங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு காரணங்கள் உண்டு. ஆனால் இந்த கோயிலில் நம்ம முழுக்கவே நம்ம இப்போ பார்த்தோம் பார்த்தீங்களா, எல்லாமே பல பல சிற்பங்களை நம்மள, ஏன்னா ஒவ்வொரு கோயில்லையும் நம்ம மீன் சின்னம், ஒன்று ரெண்டு மீன் சின்னம், பாம்போடைய சின்னம், முதலையோடைய சின்னம் தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த கோயில் முழுக்கவே இவ்வளவு சின்னங்கள் இருக்கிறத நம்ம இன்றைக்கி தான் நம்ம வந்து பார்க்குறோம். நம்ம அப்படியே முன்னாடி வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இந்த கோயில் வந்து பிற்காலத்தில் இடித்து கட்டப்பட்டது, அதாவது சீரமைக்கப்பட்டிருக்கு. அதனால தான் இந்த எண்களை வந்து கரெக்டாக எழுதி ஒரு லைன்லேயே வந்து அடுக்கி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல தாங்க பெரிய மிகப்பெரிய ஒரு பாம்பு. நம்ம சுற்றி பார்த்ததெல்லாம் சின்ன சின்ன பாம்பாக இருந்தது. இதுதான் இருக்கிறதுலையே மிகப்பெரிய ஒரு பாம்பாக இருக்குது. இங்கே பாருங்க, அது வந்து ஒரே கல் தான், ஒரே கல்லில் மிகப்பெரிய பாம்பை வந்து வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. நம்ம திருச்சி மாவட்டம் திருப்பட்டூரில் இருக்கிற இந்த கோயில் காசி விஸ்வநாதர் கோயில் என்று அழைக்கப்படும் இந்த கோயிலை நம்ம பார்த்துருப்போம். ஏகப்பட்ட சிற்பங்களை வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. திருப்பட்டூரில் இருக்கிற பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு எல்லோரும் போய் பார்க்கறது வழக்கம், எல்லாரும் போய் பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த கோயிலிருந்து சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த காசி விஸ்வநாதர் கோயில் பல பேருக்கும் தெரியாது. திருப்பட்டூர் வந்து பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு வரவங்களுக்கு இந்த இடம் எங்கே அமைந்துள்ளதுன்னு தெரியாது. அங்கே வந்துட்டு அதை மட்டும் பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க. நாங்கள் பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு தான் இன்றைக்கி நாங்களும் அம்மாவும் வந்தது. ஆனால் அதுலேருந்து சும்மா போய் பார்ப்போம்னு அந்த அந்த வழியால் நம்ம வந்தப்போ தான் இந்த கோயில் நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஒரு கோயில்னு சொல்கிறாங்க. அவ்வளோ புராணம் இருக்குது, அவ்வளோ அற்புதமான கோயிலுங்க. உள்ளே போயிட்டு வெளியில் வந்தோம்னா அவ்வளோ மன நிம்மதியாக இருக்குது. காசிக்கு போனால் என்ன ஒரு நம்மளுக்கு பலன் கிடைக்குமோ அதே பலன் வந்து இந்த கோயில்லையும் கிடைக்குன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு கோயில்னே சொல்லலாம். இந்த கோயிலில் ஏகப்பட்ட சிற்பங்கள் மூலியமாக ஒரு விளக்கம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஏகப்பட்ட சிற்பங்கள் வந்து இந்த கோயிலினுடைய சுற்றுச்சுவருக்கு வெளியிலையும், அதாவது மதில் சுவருக்கு வெளியிலையும் உட்புறத்துலையுமே ஏகப்பட்ட சிற்பங்களை நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. நம்ம எதை பார்க்குறோமோ அதை மக்களுக்கும் தெரியப்படுத்துறது நம்மளுடைய வழக்கம். அப்படி தான் இந்த கோயிலில் நம்ம பார்த்த விஷயங்களை நான் உங்களுக்கு பகிர்ந்திருப்பேன். வாழ்க்கையில் ஒரு முறையாவது பார்க்க வேண்டிய கோயில்களில் இந்த கோயிலும் ஒன்று தான். ஏன்னா திருப்பட்டூர் கோயில் பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு போயிருப்பீங்க, அதுலேருந்து சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள். ஏகப்பட்ட சிற்பங்களையும் உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். கண்டிப்பாக நீங்களும் வந்து நேரில் பார்த்து பல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நாங்கள் விருப்பப்படுறோம். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி. வாழ்க தமிழி.